விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். மகேந்திரா 475 பூமிபுத்ரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேந்திரா 475 DI model பார்த்திங்கன்னா 2016 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தா 42 ஹெச்பிங்க. ஓனரு ரெண்டாவது ஓனரு. ஆயில் பிரேக் ஆப்ஷன் இருக்குதுங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் வருது. டயர் கண்டிஷன் பார்த்தா பேக் டயர் வந்து ஒரிஜினல் டயரு ஒரு கால் பட்டன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரு ஒரிஜினல் டயரு ஒரு கால் பட்டன் இருக்குங்க. இன்ஜின் கியர் பாக்ஸு நல்ல நிலையில் இருக்கிறதா ஓனர் தரப்பில் சொல்லியிருக்காங்க. வண்டி வந்து பெயிண்ட்டு டச்சப்பெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஒரிஜினல் பெயிண்டோடு நிற்கிதுங்க. வண்டியில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, ஊக்குப்பிட்டு, பம்பரு எல்லாமே வருதுங்க. வண்டி வந்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் நிற்கிதுங்க. ஓனர் தரப்பில் 3.25 லட்சம் விலை சொல்லியிருக்காரு. விருப்பப்படுறவங்க தரவாக செக் பண்ணி வாங்கிக்கிறங்க. நேரில் போய் பேசி வாங்கினா கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மேலும் தகவலுக்கு உழவன் வழிகாட்டி சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.